அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
சுவாமி பார்த்தீர்களா, பிள்ளை நடக்க முடியவில்லை என்று உரைக்கிறானே. பெத்த வயிறு பத்தி எரியுதத்தான். அழ வேண்டாமாடா செல்வமே, நான் இருக்கிறேன் அல்லவா, அழக்கூடாது. அம்மா நான் உன்னை சுமந்து செல்றேன்டா.
அம்மா
அழாதடா அழாதடா, அம்மா நான் உன்னை சுமந்துட்டு போறேன். செல்வ சிரஞ்சீவி செயனே லோகிதாசனே,
செல்வ
செல்வ சிரஞ்சீவியே செயனே
லோகிதாசனே,
கல்வி தலைக்கு போகும் மகனே.
அம்மா ராஜா, அப்பா கண்ணே,
கல்வி சலைக்கு போகும்
கல்வி தலைக்கு போகும் களமிதோ காண்பாயோடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதேடா.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதே நீயும்.
மகனே, நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதே நீயோ, நடந்து வாடா என் கண்ணே,
நடந்து வாடா
நடந்து வாடா என் கண்ணே, நற்றவத்தால் உத்த மடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
உலகை அளித்தார் என்று உள்ளம்
உலகை அளித்தார் உள்ளம் கலங்காதடா.
விட்டார் என்று
உள்ளம் கலங்காதடா
உமக்கொரு பாகம் தந்தா
ராஜா.
மகனே, உமக்கொரு பாகம் தந்தா இறைவன் செய்யலாமோடா.
செல்வ சிரஞ்சீவியே செயனே லோகிதாசனே.
அம்மா அம்மா அம்மா
ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா குழந்தை நடக்க முடியலன்னு சொல்றா ஐயா.
சுவாமி, என்ன சுவாமி? என்ன அவன் அடிக்கலாமா சுவாமி?
என்ன நடக்குதுங்க?
அவன் அடிக்கலாமா
என்னம்மா ஐயோ
ஏ
ஐயா? அம்மா அம்மா.
ஐயா, அரண்மனையில வளர்ந்த பிள்ளை ஐயா, ஆத்து மண்ணில் மீது நடக்க முடியவில்லை, காலெல்லாம் சுடுகிறேன்னு உரைக்கிறான்.
ஏன் ஓ நடந்துட்டு இருக்க?
சுவாமி
ஏன்டி ஓ நடந்துட்டு இருக்க? நான் எப்படிலாம் வளர்ந்தவன் ஐயா, எப்படிலாம் வளர்ந்த மாத்திர நீ சோறா சாப்பிட்டு வளர்ந்தவா என்னால்
பெத்தவனுக்கு தானே தெரியும் பிள்ளையோட பெருமை என்னன்னு. அவன் படுற கஷ்டம் எனக்கு தாங்க புரியுது, உங்களுக்கு என்ன தெரியும்?
அதனால ஏண்டி என்னால் நடக்க முடியல, உக்காந்தா ஏந்திரிக்க முடியல, அவனை தூக்கி வச்சுட்டு போயே.
சுவாமி உண்மைதான் உண்மைதான். ஐயா
ஐயா அவன் சின்ன பிள்ளை ஐயா, அடிக்க வேண்டாம் ஐயா, வலி தாங்க மாட்டான். நாங்கள் ஒரு அடி கூட என்ன அவனை அடித்தது கிடையாது.
எப்படி எப்படி பாக்குறா பாருவ.
ஐயா ஐயா, உன்னால் நடக்க முடியவில்லையா?
வேண்டாம் ஐயா.
என்னால் நடக்க முடியலையா?
உண்மைதான்.
ஆத்திர சொகுசா வாழ்ந்தவா, ஆத்திர சொகுசா வாழ்ந்தவையா, நடக்க முடியுதா?
ஆமாம், இருக்குத்தானே செய்யும் சுவாமி. உன்னால் நடக்க முடியவில்லை என்றாலும் என் தோளின் மீது அமர்ந்து கொள்ளுங்கள், நான் எடுத்துச் செல்கிறேன்.
நல்லதுங்கானும் அருமையான யோசனை சொன்னேன்.
என்ன சுவாமி?
கடங்கார பையன் வந்திருக்கானே, தூக்குற மாதிரி தூக்கி பாழுங்கணத்துல போட்டுட்டா கடன் கேட்காம போயிடுவானே.
இல்லை சுவாமி, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்.
அதானே தெரியுதுங்க உன்னை பத்தி.
மெதுவாக எடுத்து செல்கிறேன்.
எடுத்து சொல்றியா?
ஆமாம், ஆடாம அசையாம மெதுவாக எடுத்து செல்கிறேன்.
அசையாம அப்படியா?
ஆமா,
எப்படியோ ஒண்ணு எடுத்து போய் சேர்த்தா போதும்டாப்பா எனக்கு.
ஆகட்டும் ஐயா, உங்களுக்கு எந்த ஆபத்துமே நேராது.
சரி, அது போதும் எனக்கு.
சோதனை தானா எனக்கு, இது வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
ஏன் அழுதுட்டு இருக்க? ஏன் அழுதுட்டு இருக்க? அவன் ஏன் அழுகுறான்?
அம்மா நான் இருக்கிறேன்.
சோதனை தானா எனக்கு, வேதனை தானா?
சோதனை தானா எனக்கு வேதனை தானா,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து,
இரவும் பகலும் நினைந்து நினைந்து வருந்துகின்றேனே, நான் வருந்துகின்றேனே.
சோதனை தானா எனக்கு வேதனை தானாம்.
விதியும் மதியும் சேர்ந்து நம்மை கண்ணே அம்மா என்னங்க, விதியும் மதியும் சேர்ந்து நம்மை வாட்டி வதைக்குதே, நம்மை வாட்டி வதைக்குதே.
விதியும் மதியும் சேர்ந்து என்னை சோதனை தானா எனக்கு வேதனை தானாம்.
நமதி பார்த்தீர்களா, காசிமா நகரம் வந்துவிட்டோம்.
ஆமாம்.
அதோ பார்த்தாயா, காசிநாதர் ஆலயம் தெரிகிறது. வணங்கிக் கொள்வோம். அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே. சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரன் கங்கை அணிந்த ஈசா,
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா, உன் தாளினை போற்றி பணிந்தே. இறைவா முக்கண் மூர்த்தியே,
மூர்த்தியே,
மோன தவமணியே முக்கண் மூர்த்தியே. ஆ
மோனதபாநிதியே முக்கண் மூர்த்தியே,
கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தா
கத்தநாள் முதலாய் கைலை எல்லை காத்தா
பரமேசா, கற்ற நாள் முதலாய் கையில் இல்லை காத்தா சொர்க்கநாதனே
சொக்கநாதனே
சொக்கநாதனே சுந்தரமுடைய பாதமுக்கன் மூர்த்தி.
கண்ணூர்த்தியே. ஆ ஆ ஆ
இறைவா, நீதான் காட்சியளிக்க வேண்டும்.
எங்கானோ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சுவாமி, அதோ பார்த்தீர்களா?
என்ன ஆண்டவன் சரி வரை கொண்டிருக்கிறாய்.
என்னுடைய ஆண்டவன் காசின் ஆதரவு தெளிகிறது, அதை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆமா,
எப்படி வரை கொண்டிருக்கிறாய்?
இதோ இப்படிதான்.
இரண்டு கரத்தாலா?
ஆமா.
காஞ்சிபுரம் போயிருக்கிறா?
இல்ல சுவாமி,
கரிவர பெருமான பார்த்திருக்கிறா? பகவான் அவருக்கு தண்டுமாலை பெருசா சாத்துவா.
இல்ல சுவாமி,
ஆமா, பார்க்கல.
பார்க்கவில்லை. இல்லை.
நான் உனக்கு சாத்தன்.
அப்படியா?
ஆமாங்க, ஆனும் பெருமை.
பெருமைதானே. எப்படி
எப்படி தோ சாத்துறாங்க? ஆனோ தோ சாத்துகிறேன்.
ஐயோ சுவாமி, சுவாமி,
தேசம் புகழும் எந்த சிறு சிறப்பும் போச்சே.
தேசம் புகழ் சிரோ சிறப்பும் போச்சே.
விசு கரத்தை கட்ட,
விசும் கரத்தை கட்டே
விசு கரத்தை கட்ட விளைந்ததென்ன மாயோ ஜம்புவே.
சம்புவே.
ஜீவவதை செய்தேனோ, செய்தன்றி மறந்தேனோ.
தீவவதை செய்தேனோ செய் நன்றி மறந்தேனோ.
ஆவினங்களை கார்க்க அருந்தொழில் புரிந்தேனோ.
ஆவினங்களை காக்க செய்தேனோ.
தேவாலய பொருளை தெரிந்தபகரித்தேனோ,
ஆ
யாவும் அறியேன் என்று.
அண்ணாந்து மகிழ்ந்தேனோ ஜம்புவே.
ஜம்புவே.
ஐயா, உங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன் ஐயா.
என்னடா?
என் தந்தை கரத்தில் இருக்கும் கிற்றியை அகற்றி விடுங்கள் ஐயா.
ஏண்டா
அவர் தர வேண்டிய பொன்பொருளை நான் கொடுக்கின்றேன் ஐயா.
நீ கொடுக்கறியா?
ஆமாம் ஐயா,
கொடுக்க மார்க்கம் நீ கொடுக்கறியா? எந்த கையால கொடுப்ப?
ஆமாம் ஐயா, என் கரத்தால் கொடுக்கின்றேன்.
ஓ, இந்த கையால.
அம்மா,
ஐயா ஐயா
என் செல்வமே. ஐயோ என்ன நொய்யும் படி கிட்டி,
ஐயோ எனும் நொய்யும்படி கிட்டி
ஐயோ என்ன நொய்யும் படி கிட்டி, கையை வீகின்றனரே
ஐயா ஐயா பாருங்கள் ஐயா, மகனை பாருங்கள் ஐயா.
இரணே
அலையவே
ஏ
அலையவே மதி குலையவே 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 குலையவே
புலையவே கந்தனை அளித்த
அளித்த சந்திரனை தரித்த,
சந்திரனை தரித்த
சந்தனை அளித்த சந்திரனை தரித்த சுந்திரனே வாராயனை
சுந்திரனே வாராய் துய தீராய் கணிப்பாரா.
கைலையா
கைலையா அருள் செய்லையா அருள் செய்லையா செய்லையா செய்லையா
அருள் செய்யா ஐயா. அம்மா அம்மா, கைகள் வலிக்கின்றது அம்மா, எனக்கு
ஐயோ மகனே, என் செல்வமே ராஜா.
என்னடி ஒப்பாரி வச்சுருக்க?
கரங்கள் வலிக்கின்றது அம்மா.
ஐயோ, இந்த பாவி நான் என்ன செய்வேன் என்று புரியவில்லையடா மகனே.
ஏதாவது செய்டி, ஏதாவது செய், எப்படியாவது செய். எனக்கு பொண்ணு கொடு, பொண்ணு கொடு.
ஐயனே ஐயனே ஐயனே, நத்தல் தேசா ஆடாத காரியம் செய்தி.
செய்தா.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.